வெறும் காலில் நடக்கும்போது பாதங்களில் உள்ள நரம்பியல் புள்ளிகள் தூண்டப்படுகின்றன. இது உடலின் மற்ற பாகங்களுக்கு சிக்னல்களை அனுப்புவதால் நல்ல உணர்வை ஏற்படுத்துகிறது. பொதுவாக கோவில்களில் மாலை அணிந்து விரதம் இருக்கும் பக்தர்கள் காலில் காலணிகள் அணிவதில்லை. இது தெய்வீகத்தையும் தாண்டியும் அறிவியலும் இருக்கிறது. அதாவது காலில் செருப்பு அணியாமல் ஒரு பத்து நாட்களுக்கு நடந்தால்தான் அவர்கள் கால்களில் உள்ள கூச்சத்தன்மைகள் குறையும். மேலும் வெயிலின் சூட்டையும் தாங்கும் சக்தியும் கால்களின் தசை பகுதிக்கு வந்துவிடும். அதே போல கல்லிலும் நடந்து பழகும் பொழுது கால்கள் வலிக்காமல் இருக்கும். ஏனென்றால் ஐயப்பன் கோவிலுக்கு செல்பவர்கள் பாதைகள் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று சொல்வார்கள். அதற்கேற்றாற்போல் எல்லா சூழ்நிலைகளையும் பழக வேண்டும் என்றுதான் வெறும் காலுடன் சில நாட்களுக்கு நடந்து பழக வேண்டும் என்று தொன்று தொட்ட பழக்கமாக இருந்து வருகிறது. ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது வெறும் காலுடன் நடந்து பழகுங்கள். இது உங்கள் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. வெறும் காலில் நடப்பது எர்த்திங் அல்லது கிரவுண்டிங் என்று அழைக்கப்படுகிறது. வெறுங்காலுடன் நடப்பது நமது சருமத்தை பூமியுடன் நெருங்கிய தொடர்பில் வைக்கிறது. இதன் மூலம் பூமியின் எதிர்மறை அயனிகள் நம் உடலின் நேர்மறை அயனிகளை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. இது பல்வேறு வழிகளில் நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. உடல் பலவீனங்களை குறைப்பு. வெறும் காலில் நடக்கும்போது பாதங்களில் உள்ள தசைகள் மற்றும் மூட்டுக்கள் வலுப்பெறுகின்றன. இது மூட்டு வலி மற்றும் கால் பலவீனங்களை குறைக்க உதவுகிறது. நாம் வெறும் காலில் நடக்கும்போது நமது உடல் நேர்மறை அயனிகளை அகற்றி எதிர்மறை அயனிகளை நம் உடலில் நுழைய அனுமதிக்கிறது. எதிர்மறை அயனிகள் இயற்கையான மன அழுத்த எதிர்ப்பு மருந்துகள் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் அவை தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவுகின்றன. எனவே அடுத்த முறை நீங்கள் வெறுங்காலுடன் நடக்கும்போது நிச்சயமாக நல்ல தூக்கத்தை பெறுவீர்கள். மன அழுத்தம் குறைப்பு. இயற்கையான சூழ்நிலையில் வெறும் காலில் நடப்பது மனதை அமைதியாக்குவதில் உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து நிம்மதியை தருகிறது. உடல் நலத்தை மேம்படுத்தல். பாதங்களில் உள்ள புள்ளிகள் தூண்டப்படுவதால் இரத்த ஓட்டம் சீராகிறது. இது உடல் நலத்தை மேம்படுத்தி செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து பரிமாற்றத்தை அதிகரிக்கிறது. இந்த நன்மைகள் வெறும் காலில் நடக்கும்போது உணரப்படுவதுடன் பொதுவாக உடல் நலத்திலும் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். மேலும் கால்களில் ஒவ்வொரு புள்ளியிலும் நம் உடல் உறுப்புகளின் நரம்புகள் சேர்ந்துள்ளன. அப்படி வெறும் கால்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த நரம்புகள் புத்துணர்ச்சி பெற்று உறுப்புகள் சுறுசுறுப்புடன் செயல்படும்.